நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வெங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். ஏற்றமே நமது எண்ணம் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய Danur Rasi அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம், அதாவது குரோதி வருஷம் ஆனி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நவமி திதியில் பிறக்கக்கூடியது, உத்தர நட்சத்திரத்தில் சனி திசையில் பிறக்கக்கூடிய ஆனி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? மூன்றாம் இடத்தில், அதாவது கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும், மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குருவும், சூரியன் புதன் சுக்கிரன் நமக்கு ஏழாம் வீட்டில் இருந்து கொண்டு, 12இல் சந்திரனும் கேதுவும் இருந்து கொண்டு நம்மை வழி நடத்துகிறார்கள். சார், இதனால என்ன சார் நன்மை, எவ்வளவு லாபம் வரும்? ஒன்று, மூன்றாம் இடத்தில் சனி ஆட்சியாக இருக்கிறார். நான்காம் இடத்திற்கு அதிபதியான குரு, நமக்கு அதிபதியான குரு ஆறாம் வீட்டில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டில் புதனுடைய வீட்டில் இருக்கிறார். அந்த புதன் ஆட்சியாக இருக்கிறார். இதையெல்லாம் வைத்து நாம் பார்க்கும்போது எண்ணிய எண்ணம் ஈடேறும். நாம் நினைக்கக்கூடிய பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக அமையும். ஒரு பொருள் நம்ம வாங்க போனோம்னா அது நமக்கு சாதகமாக அமையும். எந்த இடத்துல போனாலும், அதாவது ஒரு ஷேர்ல பிஸ்னஸ் போட்டோம்னா அல்லது ஒரு எஃப்டியில் போட்டோம்னா ஆர்டியில் போட்டோம்னா அந்த பொருள் அதிகமாக கூடியதாக நமக்கு கிடைக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரனோடு சேர்ந்த கேது சில சில சமயங்களில் சில்மிஷங்கள் பண்ணாலும், அதாவது எப்படி சார் சில்மிஷம் பண்ணா அப்படின்னா, நமக்கு கூடவே இருக்கக்கூடியவர்களே நமக்கு குழிபடிக்கக்கூடியதாக இருப்பார்கள். அது நண்பர்களாக இருக்கலாம் அல்லது உறவினர்களாக இருக்கலாம். நமக்கு தெரியும், சில சமயங்களில் தெரியாத நடக்கக்கூடியது. அவர்களே நம்மை பார்த்து பொறாமைப்பட்டு, நம்முடைய செல்வத்திற்கு ஆசைப்பட்டு, அல்லது நம்முடைய ஏற்றம் அவர்கள் கண்ணை உறுத்தலாம். சில அரசியல்வாதிகள் ப்ரமோஷன் கிடைச்சதுன்னா அல்லது ஆன்மீகவாதிகள் உயர போனாருன்னா அதெல்லாம் விடுங்க. ஒரு கார்பரேட் ஆஃபீஸில் ஒரு ப்ரமோஷன் கிடைச்சா கூட நமக்கு கூடயே இருப்பான், அவனுக்கு கிடைக்கலன்ற பொறாமை தெரியாம எங்கேயாவது நம்மளுக்கு வத்தி வைக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நாம் சாதித்து காட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சிறிதும் சந்தேகமில்லை. அதுவும் இந்த மாதம் வரக்கூடிய ஆனி மாதம், ஏன்னா சூரியன் புதன் சுக்கிரன் 3 பேருமே மிருகசீர நட்சத்திரத்தில் தான் இருக்காங்க. அந்த மிருகசீர நட்சத்திரத்துக்கு அதிபதியான செவ்வாய் தன்னுடைய வீட்டில் ஆட்சியாக 5ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வீடு மனை வாகனம் வாங்கக்கூடியவர்கள் அதற்கான முயற்சி எடுத்தோமையானால் நிச்சயமாக அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அது மட்டுமல்ல, அந்த செவ்வாயானவர் நம்முடைய 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தை பார்ப்பதாலும் நமக்கு அதாவது நிழல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் வந்தாலும் அந்த சங்கடங்கள் மாறி நல்லவை நமக்கு நடக்கக்கூடியவளாக, நல்லவை நம்ம காதில் விழக்கூடியவளாக நிச்சயமாக இந்த ஆனி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. நல்லவை காதில் விழனா எப்படி சார்? நாம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு எஃபர்ட்டும், நாம் போடக்கூடிய ஒரு சிறு உழைப்பும் முயற்சியும் நமக்கு நல்லதை நிச்சயமாக தரும். நம்ம ஒருத்தரை போய் பார்க்க போகிறோம், சில சமயங்களில் போனால் 10 கிலோமீட்டர் இங்கேருந்து போவோம். போனதுக்கு அப்புறமா அவர் எங்கேயாவது வாங்கன்னு சொல்லிட்டு வந்திருப்பாரு. ஆனாலும் நாம் போச்சே ஒரு அர்ஜென்ட்டாக வெளில கிளம்பி போயிட்டார் சார் அப்படின்னு கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், எதிர்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் நமக்கு அமையும். ஆனால் இந்த மாதம் அப்படி இல்லாமல் நாம் சென்று ஒருத்தரை பார்க்க போனாலும், ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று போனாலும், ஒரு லோன் அப்ளிகேஷன் கையெழுத்து போடணும்னாலும், அல்லது அந்த லோன் அமௌண்ட் ரிலீஸ் ஆகணும்னாலும், அல்லது வெளிநாடு செல்பவர்களுக்கு நாம் அப்ளிகேஷன் போட்டோம்னா ஆர்டர் வரத்துக்காகவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் அடுத்த 3 மாதம் கழிச்சு நம்ம வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம். அதற்காக இப்பயே நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனை தரக்கூடியதாக தனுர் ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்ல, நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன உபாதைகள் இருக்கக்கூடியதிலே 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நமக்கு ஷோல்டர் பெயினை தரக்கூடியதாக, மூட்டு வலியை தரக்கூடியவனாக, ஸ்னீசிங் ப்ராப்ளத்தை தரக்கூடியவராக, சில சில உபாதைகள் பிளட்டில் 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் நம்முடைய 11ஆம் வீட்டை பார்க்கறதுனால சில குருவனுடைய பார்வை 12ஆம் வீட்டுக்கு இருக்கிறதுனாலையும் சில சில செலவுகள் வந்தாலும் அந்த மருத்துவ செலவுகள் நாம் எதிர்கொள்ளக்கூடியவைகளாக தான் இருக்கும். அவை அனைத்தையும் நாம் வியாழக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதாலும் பெருமாளை வணங்கி வருவதாலும் எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு ஏற்படும். கலகங்கள் விலகி நம்மை அவர்கள் காப்பாற்றுவார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.